மிதுனராசிக்காரர்களுக்கு பத்து விஷய ஞானங்கள் இருந்தாலும், பத்து விஷயங்களை இவங்க தெரிந்திருந்தாலும் தனக்கு பயன்படுத்துறது இல்லையே.
ஆ, அதான். ம்.
அந்த இடத்துல ஒரு தயக்கமா, அது ஒரு கூச்சமா அப்படின்னு தெரியாது. என்னன்னா, இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவரு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கில்லாடித்தனம் வேணும் சாமி. அதுக்கு ஒரு வந்து ஒரு விஷய ஞானம் வேணும்.
ம்.
பத்து விஷயத்தை கிரகிச்சு வச்சிருப்பாங்க, எல்லாம் ஏ டு ஜெட். தப்புன்னு தெரியும், சரின்னு தெரியும். பொதுவா ஒரு இடத்துல போய் பஞ்சாயத்து பண்றவங்க நாலு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை சொல்றவங்க பூரா பாத்தீங்கன்னா அந்த சைபர் கிரைம் நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாமே மிதுனம்தான்.
ம். ம். ம்.
ஏன்னா அது வந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமா வர்றதுனால ஒரு கம்யூனிகேஷன், ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு பேசும் திறன், உன்னை கண்டுபிடிக்கக்கூடிய மறைமுக சக்தி, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தாலும் தனக்கு அப்ளை பண்ணாதது தான் இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய துரதிர்ஷ்டம்.
ம். ம். ம்.
அதை தனக்கு பயன்படுத்திக்கிறது இல்லை, தனக்கு சாதகமாக ஆக்கி கொள்வதில்லை. அதே மாதிரி இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தாலும் சாமி, காட்ட வேண்டிய இடத்தில் காட்டாமல் மறைத்து விடுகிறார்கள்.
ம்.
அந்த மறைப்பு சக்தி அதிகமா இருக்கு. அது நல்லதோ கெட்டதோ, பத்து பேர் பார்த்தீங்கன்னா பெரிய அறிவாளி மாதிரி பீத்துதுன்னு சொல்றாங்கல்ல, பீத்ராயா பெரிய அறிவாளி மாதிரி. உண்மையிலேயே மிதுன ராசிக்கு பெரிய அறிவு கூர்மை இருந்தாலும் அந்த பத்து பேர் பீத்துற இடத்துல நானும் அறிவாளி தாயான்னு காட்ட மாட்டாங்க.
ம்.
ஆனா வாய்ப்புகள் மட்டும் சரியாக அமர்ந்து விட்டா இவங்களை ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளவு கஷ்டம்.
ம்.
அவ்வளவு வந்து ஒருத்தர் போராடி ஒரு உச்சத்துக்கு வந்துருவாங்க. ஏன்னா இவர்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம். இவர்களை ஜெயிப்பது யாருனாலும் முடியாது.